விமான போக்குவரத்து வரலாற்றில் ஒரு மைல்கல். பீட்டா டெக்னாலஜிஸின் Alia C X முன்னூறு பயணிகளுடன் வெற்றிகரமாக பறந்த முதல் முழு மின்சார விமானமாக மாறியுள்ளது. சமீபத்தில் அமெரிக்காவில் ஈஸ்ட் ஹாம்டனிலிருந்து ஜான் எஃப் கென்னடி விமான நிலையத்திற்கு நான்கு பயணிகளுடன் இந்த விமானம் பறந்தது. சுமார் எழுபது கடல் மைல்கள் தூரத்தை வெறும் முப்பது நிமிடங்களில் கடந்தது. அதன் செலவோ வெறும் எட்டு டாலர்கள், அதாவது சுமார் அறுநூற்று தொன்னூற்றி நான்கு ரூபாய் மட்டுமே. இதே பயணத்திற்கு ஒரு ஹெலிகாப்டருக்கு நூற்றி அறுபது டாலர்களுக்கு மேல் எரிபொருள் செலவாகும். சத்தமான இன்ஜின்கள் அல்லது ப்ரொப்பல்லர்கள் இல்லாததால் பயணிகள் பயணம் முழுவதும் வசதியாக பேசிக்கொள்ள முடிந்தது. இந்த வசதியும் குறைந்த செலவும் மின்சார விமான பயணத்தை சாதாரண மக்களிடையே பிரபலமாக்கக்கூடும். இந்த ஆண்டு இறுதிக்குள் C X முன்னூறுக்கு F A A சான்றிதழை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விமானம் ஒரே சார்ஜில் இருநூற்றி ஐம்பது கடல் மைல்கள் வரை பறக்கும் திறன் கொண்டது. லட்சியமா? போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பது, மாசுபாட்டை குறைப்பது மற்றும் மென்மையான அமைதியான பயண அனுபவத்தை வழங்குவது. விமான போக்குவரத்தில் பசுமையான எதிர்காலத்தை நோக்கிய ஒரு பெரிய பாய்ச்சல் இது.